அன்பர்களே, தீர்ப்பே கிடையாது என்று கூறி இயேசுவோடு இணைந்திருப்போர் எவ்வாறு தண்டனையிலிருந்து தப்புவர் என்று பவுலடியார் குறிப்பிடுகிறார். நமக்காக அவர் தண்டனை ஏற்றதால் அவரோடு இணைந்துள்ள நாம் அனைவரும் விடுதலையை பெற்றுக் கொண்டுள்ளோம். சிலுவையை அவர் அணைத்த வேளையில் அவர் நம்மையும் அணைத்து மீட்டார். ஆனால் அவரது தண்டனை வேளையில் தப்பி ஓடிய சீடர்களைப் போல நாமும் அவரது மீட்பிலிருந்து தப்பி ஓடுவது மடமையே. மருந்தை அருந்த முரண்டு பிடித்து கொண்டு இனிப்பானவற்றை தேடும் குழந்தைகளைப் போல விடுதலை வாழ்வின் முக்கியத்துவம் அறியாமல் வேண்டாம் என சொல்லிவிட்டு தேவையற்றவற்றை நாடுவது அறியாமையே. மீட்பை தேடுவதும் தவிர்ப்பதும் நமது தேர்வை சார்ந்தது என உணர்வோம். தாயும் தந்தையுமான இறைவா, விடுதலை வாழ்வை விரும்பவும் உம்முடன் இணைந்து வாழவும் தேவையான வரம் தாரும். ஆமீன்.